இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கேழ்வரகு பயிரில் ஏற்படும் நோய்களும் அதன் மேலாண்மை முறைகளும் குறித்து திருவண்ணாமலை மாவட்டம் Athiyanthal சிறுதானிய மகத்துவ மைய பயிர் நோயியல் துறையின் இணை பேராசிரியர் முனைவர் PT Saravanan அவர்கள் தரும் தகவல்கள்.
இப்பொழுது நம்ம பார்க்க போகிறது வந்து கேழ்வரகு பயிரில் ஏற்படும் நோய்கள். அதாவது கேழ்வரகு பயிரானது சிறுதானிய பயிரில் ஒரு மிக மிக முதன்மையான ஒரு பயிர். இதனுடைய வாழ்நாள் பார்த்தோம்னாக்கா 110லேருந்து 115 நாள் வயதுடைய பயிர். இப்போ கேழ்வரகு பயிரானது தமிழ்நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் விவசாயிகள் வந்து பயிர் பண்ணிகிட்டு இருக்காங்க, எல்லா பருவத்திலையும். அதாவது வைகாசி பட்டம், ஆடிப்பட்டம், அதேமாரி கார்த்திகை பட்டம், மாசி பட்டங்களில் வந்து பயிர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனுடைய பரப்பளவு பார்த்தோம்னாக்கா ஒரு விவசாயிகள் வந்து தன்னுடைய தேவைக்கேற்ப 1 ஏக்கர்லேருந்து 1.5 ஏக்கர் 2 ஏக்கர் வரையிலும் பயிர் பண்ணிகிட்டு இருக்காங்க. கேழ்வரகு பயிரானது பார்த்தோம்னாக்கா அதில் என்னென்ன நோய்கள் ஏற்படும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது கேழ்வரகு பயிர் வந்து ஆரம்பத்துலேருந்து அறுவடை பண்ணுற வரையிலும் நோய்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தோம்னாக்கா கேழ்வரகு பயிர், அதாவது நெல் பயிரில் வந்து வர்ற ஒரு பூசண நோய் காரணி, அதாவது குலை நோய் அப்படின்னு சொல்லிட்டு நெல் பயிரில் சொல்லுவோம். அதே போல் கேழ்வரகு பயிர்லேயும் வந்து குலை நோய் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். குறிப்பாக வந்து பயிர் வந்து ஒரு 30 நாள் 40 நாள்குள்ளார வந்து, அதாவது பயிர் நல்லா வளர்ச்சி அடைகிற நேரத்தில் வந்து தூர்ப்பிடிச்சு வளர்ச்சி அடைகிற நேரத்தில் வந்து குலை நோய் தாக்கல் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த குலை நோய் பார்த்தோம்னாக்கா அதனுடைய பூசண நோய் காரணி வந்து அறிவியலில் வந்து நம்ம வந்து பைரக்ளோரியா கிரைசியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வந்து 3 விதமான அறிகுறிகளை வந்து ஏற்படுத்தும். என்னென்ன அறிகுறிகள்னாக்கா இலைப்பகுதியில் ஏற்படுத்தும், அதே போல் கதிர்க்கு அடிப்புறத்தில் உள்ள பகுதிகளில் ஏற்படுத்தும், அதுக்கப்புறம் கதிரில் வந்து அறிகுறிகளை ஏற்படுத்தும். இப்போ இலையில் பார்த்தோம்னாக்கா குறிப்பாக வந்து ஒரு செடி வந்து ஒரு 30 நாள் 40 நாள் இருக்கும், 20 நாள்லேருந்து 40 நாளுக்குள்ளே வந்து அந்த இலைகளில் வந்து குறிப்பாக மையப்பகுதியை தாண்டி அந்த நுனிப்பகுதி வரையிலான பகுதிகளில் வந்து குலைநோயினுடைய அறிகுறி எப்படி இருக்கும்னாக்கா நீள் வட்ட வடிவிலான பழுப்பு நிற பகுதியில் இருக்கும். நீள் வட்ட வடிவில்னா பார்த்தோம்னாக்கா 2 முனையும் வந்து நீண்டிருக்கும், நடுப்பகுதி கொஞ்சம் விரிவடைஞ்சிருக்கும். இதுதான் வந்து நீள்வட்ட வடிவிலான பழுப்பு நிற பகுதிகள். குறிப்பாக வந்து பனி அதிகமாக பெஞ்சினாக்கா அதனுடைய மையப்பகுதி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வெளிரிய தன்மை சாம்பல் நிறத்தில் இருக்கும். இதுதான் வந்து குலைநோயினுடைய தாக்குதல், அதாவது இலைகளில். இதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னாக்கா இலை குலை நோய் அப்படிம்போம். அதே போல் அதே நோய்க்காரணி வந்து என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா அடுத்தது கதிர் வந்த பின்னாடி கதிருக்கு கீழுள்ள பகுதிகளில் வந்து நோய் அறிகுறி ஏற்படுத்தும். கதிர் நல்லா வளர்ந்த பால் பருவத்திலேயோ அல்லது வளர்ச்சி அடையும் பருவத்தில் வந்து கதிருக்கு கீழுள்ள பகுதிகளில் வந்து நோய் அறிகுறி ஏற்படுத்தும். ஏற்படுத்தின உடனே என்னாகும், அதாவது செடியில் வந்து அந்த பாதிக்கப்பட்ட செடியிலேருந்து கீழ்ப்பகுதியிலேருந்து மேல் பகுதி, அதாவது கதிருக்கு செல்ல வேண்டிய ஒரு சத்துக்கள் அப்புறம் நீர்கள் வந்து தடைபடுறதுனால மொத்த கதிரும் வந்து பதறா போகிறது. பதறா போகிறது என்ன இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா பொக்கா போகிறது. அதாவது தானியங்கள் வந்து வடிவத்தில் வந்து அளவு அப்படியே தான் இருக்கும். நசுக்கி பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே வந்து அந்த பவுடர் வந்து இருக்காது. பதறா போகிறது, பொக்கா போகிறதுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த மொத்த கதிர் வந்து பொக்கா போகும். ஓகேங்களா, பதறா போயிடும். இதான் வந்து இதுக்கு பேர் வந்து கழுத்து குலை நோய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது கதிர்க்கு கீழே உள்ள பகுதிகளில் வந்து நோய் அறிகுறி ஏற்பட்டு, நோய் அறிகுறி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பழுப்பு நிற பகுதியில் வந்து காணப்படும். அப்படி ஏற்பட்டால் கதிர் மொத்த கதிரும் வந்து பதறா போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுக்கப்புறம் அந்த நோய்க்காரணி என்ன பண்ணும் அப்படின்னாக்கா கதிர்களை வந்து கிளை கிளையாக இப்படி பிரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு கிளையும் வந்து நம்ம வந்து விரல்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த விரல்களினுடைய உள்பகுதி பார்த்தோம்னாக்கா மைய நரம்பு பகுதி வந்து நமக்கு தெரியும். அந்த நரம்பு பகுதியில் வந்து நோய் அறிகுறி ஏற்படுத்தி அந்த நோய்க்காரணி வந்து என்ன பண்ணும், நோய் அறிகுறி அதாவது பழுப்பு நிற பகுதிகளை வந்து ஏற்படுத்தும். ஏற்படுத்தின உடனே என்னாகும், அந்த விரல்கள் இருக்கிற தானியங்கள் மட்டும் பதறா போகும். மற்ற விரல்கள் இருக்கிற தானியங்கள் இருக்குல்ல, அந்த கதிரில் இருக்கிற மற்ற விரல்கள் இருக்கிற தானியங்கள் வந்து நல்லாயிருக்கும். அப்போ நம்ம இதை என்ன சொல்லுவோம்னாக்க விரல் குலை நோய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது இந்த கதிரில் இருக்கிற ஏதாவது ஒரு விரல்களினுடைய மைய நரம்பு பகுதியில் வந்து பழுப்பு நிற பகுதியில் ஏற்பட்டு அந்த விரல்களில் இருக்கிற தானியங்கள் வந்து பதறா போகிறதுக்கு, அதை பொக்கா போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதை வந்து நம்ம வந்து விரல் குலை நோய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். எனவே இந்த மூன்று வகையான அறிகுறிகள் வந்து அந்த பூசண நோய் காரணி ஏற்படுத்தும். அதாவது இலை குலை நோய், கழுத்து குலை நோய், விரல் குலை நோய். குறிப்பாக வந்து பார்த்தோம்னாக்கா பயிர் வந்து ஆடிப்பட்டத்தில் பண்ணும்போது அந்த ஒரு 20 நாள் 30 நாளில் வந்து கொஞ்சம் மழை அதிகமாக பெஞ்சு தொடர்ந்து பனி காலையில் ஒரு 7:30 வரையிலும் 8 வரையிலும் பனி பெஞ்சுதுனாக்கா அந்த பனி துகள், நீர் துகள்கள், நீர் திவலைகள் வந்து இலையில் தங்குச்சுன்னா இந்த குலை நோயை வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னாக்கா பனி வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கா அந்த நோய்க்காரனுடைய வளர்ச்சி வந்து அதிகப்படுத்தும். அதனால் வந்து பனி அதிகமாக பெஞ்சுன்னா இந்த குலை நோயினுடைய தாக்கலை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்தது என்ன நோய் வரும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பழுப்பு நிற புள்ளி நோய். புள்ளி நோய் பார்த்தோம்னாக்கா இது இரண்டு வகையான அறிகுறிகள் ஏற்படுத்தும். ஒன்று அப்படின்னு முதல் அறிகுறி என்ன அப்படின்னாக்கா நல்லா செடி வளர்ந்த பின்னாடி ஒரு 40 நாள் 50 நாள் வளரும்போது அந்த செடியினுடைய அடிப்புறத்தில் உள்ள இலைகளில் வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு வட்ட வடிவிலான மிகச்சிறிய புள்ளி போன்ற அறிகுறி வந்து நமக்கு தெரியும், பழுப்பு நிறத்தில் தெரியும். அதான் வந்து அதை புள்ளி நோய் அப்படின்னு சொல்லுவோம். அதே நோய்க்காரணி என்ன பண்ணும் அப்படின்னாக்கா செடியில் வந்து எங்கேயாவது ஒரு பகுதியில் வந்து ஒரு அதாவது நீர் திவலைகள் போன்ற ஒரு வளர்ச்சி பகுதி, ஒரு பழுப்பு நிற பகுதி வந்து உருவாக்கிரும். அதை வந்து சீத் பிளைட் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். சீத் பிளைட் அந்த மாதிரியான அறிகுறிகளை வந்து இந்த பூச நோய்க்காரணி வந்து ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் முக்கியமானது என்ன அப்படின்னாக்கா, இந்த அறுவடை பண்ணுற நேரத்தில் குறிப்பாக கதிர் முதிர்ச்சி அடையும் போது, கதிர் வந்து பால் பருவத்தில் அல்லது முதிர்ச்சி அடையும் போது வந்து மழை பெஞ்சுதுன்னா தானிய அழுகல் நோய் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த தானிய அழுகல் நோய் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, தானியங்கள் பார்த்தோம்னாக்கா நல்லா கதிர் வந்து முதிர்ச்சி அடைஞ்சிச்சுனாக்கா எப்படி இருக்கும், இப்போ நல்லா வெளியே பழுப்பு நிறத்தில் இருக்கும். ஆனால் தானிய அழுகல் நோய் ஏற்பட்டுச்சுனாக்கா அந்த கதிர் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கருப்பு கலரில் மேலே வந்து அந்த பூசண வளர்ச்சி வந்து ஏற்பட்டு காணப்படும். பூசண வளர்ச்சி பார்த்தோம்னாக்கா கருப்பாக இருக்கலாம், அல்லது வந்து இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கலாம், சில நேரங்கள் வெள்ளையாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி ஏற்பட்டால் என்னாகும், தானியத்தினுடைய மகசூல் குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் வந்து அந்த அறுவடை பண்ணுற நேரத்தில் வந்து மழை பெஞ்சுதுன்னா அந்த தானிய அழுகல் நோய் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இன்னொரு முக்கியமானது என்ன அப்படின்னாக்கா, நம்ம பயிர் பண்ணுற இடத்துல வந்து வயல் வந்து மேடு பள்ளமாக இருந்ததுன்னா, குறிப்பாக வளர்ச்சி பருவம் அல்லது வளர்ச்சிக்கு அந்த 50 நாள் தாண்டின பிறகு இந்த நீர் தேங்கிச்சுன்னா அடித்தண்டு அழுகல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய் ஏற்படும். அந்த அடித்தண்டு அழுகல் பார்த்தோம்னாக்கா அறிகுறிகள் எப்படி இருக்கும்னாக்கா, அடித்தண்டு அழுகி போய் செடி வந்து நேராக நின்று இருக்கிறத வந்து கீழே சாஞ்சிரும். அது வந்து குறிப்பாக வந்து அந்த அதாவது மேடு பள்ளமாக இருந்து நீர் வந்து ஒரு 3 நாளைக்கு மேலே தங்கி நீர் வந்து வயலில் நின்றுச்சுனாக்கா அடித்தண்டு அழுகல் நோய் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரி, இந்த மாதிரியான நோய்களை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, குறிப்பாக குலை நோயை வந்து வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம்னு பார்த்தோம்னாக்கா, அறிகுறிகள் தென்பட்டவுடன் நம்ம வந்து கார்பன் டைசிம் அல்லது ட்ரைசைக்ளோசால் அப்படிங்கிற மருந்தை வந்து நம்ம வாங்கி தெளித்து கட்டுப்படுத்தலாம். கார்பன் டைசிம் வந்து லிட்டருக்கு வந்து ஒரு கிராம் அல்லது ட்ரைசைக்ளோசால் வாங்கினீங்கனாக்கா ஒரு லிட்டர் நீருக்கு வந்து 1 கிராம் என்ற விகிதத்தில் நம்ம வந்து தெளித்து கட்டுப்படுத்தினா நல்ல வாய்ப்பாக அமையும். இங்கேயும் நம்ம சொல்கிற தொழில்நுட்பங்கள் என்ன அப்படின்னாக்கா, வருமுன் காப்பது நலம் அப்படின்னு சொல்லிட்டு சான்று பெற்ற விதைகளை வாங்கி நம்ம வந்து பயிர் பண்ணணும். சான்று பெற்ற விதைகள் வாங்கி பயிர் பண்ணும்போது அந்த விதைகள் வந்து நல்ல முளைப்பு திறன், நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே போல் அந்த விதைகள் பேக் பண்ணும்போது பூசணக்கொல்லி மருந்து வந்து விதை நேர்த்தி செஞ்சு விதைப்பாங்க. அதனால் வந்து அந்த விதைகளின் மூலம் பரவும் நோய்களை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். அதனால் வந்து நம்ம வந்து சான்று பெற்ற விதைகளை வாங்கி பயன்படுத்தினால் அந்த விதைகளின் மூலம் பரவும் நோய்களை வந்து நம்ம வந்து எளிதில் கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக வந்து ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ விதையளவு அப்படின்னாக்கா அதை மட்டும்தான் பயன்படுத்தணும். குறிப்பாக அதிகமாக நம்ம பயன்படுத்தினா நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற நோக்கத்துக்கு போகாமல், அப்படி பண்ணால் என்னாகும், செடிக்கு செடியிலான இடைவெளிகள் வந்து குறைஞ்சி நோய் தாக்கல் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ விதையளவோ அதை மட்டும்தான் பயன்படுத்தணும். அடுத்தது முக்கியமானது என்ன அப்படின்னாக்கா, நாங்கள் விதைப்பு முறைகள் வந்து 2 சொல்கிறோம். கொஞ்சம் தொழில்நுட்பங்களாக என்ன விதைப்பு முறைகள் அப்படின்னாக்கா, வரிசை நடவு, அதை அதே போல் வந்து நாற்று விட்டு நடவு செய்கிற முறை. இப்போ வரிசை நடவு பார்த்தோம்னாக்கா பாத்தி கட்டி அதில் வந்து 25 சென்டிமீட்டருக்கு ஒருக்கா கோடு போட்டு அதில் வந்து கேழ்வரகு விதையை தூவி நம்ம வந்து விதைப்பு செஞ்சு நம்ம வந்து விதைக்கலாம். அடுத்தது நாற்று நடவு முறை அப்படின்னாக்கா, நம்ம எப்படி நெற்பயிருக்கு நாற்று எப்படி விடுவோமோ அதே போல் நாற்று விட்டு அதில் அந்த நாற்றானது வந்து ஒரு 17 நாள்லேருந்து 20 நாளுக்குரிய நாற்றை வந்து எடுத்து பிடுங்கி நம்ம நட்டோம்னாக்க செடிக்கு செடியிலான இடைவெளி வந்து பராமரிக்கப்பட்டு எந்த களையும் களைச்செடியும் வளராமல் நம்ம வந்து தடுக்கிறதுனால இந்த நோய்கள் வந்து வருவதற்கு வாய்ப்புகள் வந்து மிக குறைவாக உள்ளது. எனவே வந்து இந்த மாதிரியான தொழில்நுட்பங்களை வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம வந்து கேழ்வரகு பயிரை வந்து அறுவடை செஞ்சோம்னாக்கா நல்ல மகசூலையும் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் PT Saravanan அவர்களை 09944087028 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.